ராகுவுடைய வேலை அப்படின்னு எடுத்தனால் நரம்புகளுக்கு அதிபதி, வெளிநாடு போறதுக்கு அதிபதி ராகு தான். அதே மாதிரி காதல் திருமணம் பண்றான்னா ஏழு எட்டுல ராகு இருக்கணும். இப்படியெல்லாம் ராகு எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு அவனுடைய பேட் ஹேபிட்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். அயல்நாட்டு பயணம் கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாடு போக்குற அமைப்புகள் அப்படிங்கிறதும் லக்னத்துல கேது இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஆன்மீக துறையில சாதிக்கலாம். சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, விளையாட்டு, சினிமா, பிரஸ், பத்திரிகை, மீடியா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, திருமணம் ஏற்படும். கஷ்ட நஷ்டம் விடிய விடிய உழைச்சாலும் கடைசியில் பலன் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லாமல் இருந்திருந்தது. இப்போ பார்த்தாலும் அந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துகிறார் ராகு பகவான். செய் தொழிலில் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. நான் தான் சொன்னேன், இவர் நல்லது பண்ணால் அவர் அங்கே கெட்டது பண்ணுவார். அதனால் புதிய நட்புகளை எங்கே நம்ம கழட்டி விடணுமோ அதை கரெக்டாக அந்த இடத்துல டிஸ்கனெக்ட் கனெக்ட் பண்ணிடணும். இல்லாட்டி தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் தான் ராகு இருக்கார் வர்றதே. அதுவும் போக குருவினுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையை அங்கே படுது. அப்போ அபரிமிதமான யோகங்கள் நடைபெறும். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்புருந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். வருகிற இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் மாலை நாலு முப்பது மணி அளவிலே ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். ஒரு வருடம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகும். ராகுவுடைய வேலை அப்படின்னு எடுத்தனால் நரம்புகளுக்கு அதிபதி, வெளிநாடு போறதுக்கு அதிபதி ராகு தான். அதே மாதிரி கெட்ட பழக்கம், பேட் ஹேபிட், ஒருத்தருக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டாயிருது, ஏதோ ஒன்று. இப்போது சின்ன மூக்குப்பொடி போடுறதுன்னு எடுத்துங்க, நிறைய வந்துருச்சு இப்பெல்லாம். அதே மாதிரி காதல் திருமணம் பண்ணுறான்னா ஏழு எட்டில் ராகு இருக்கணும். இப்படியெல்லாம் ராகு எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு அவனுடைய பேட் ஹேபிட்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி கேது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானத்தை கொடுப்பார், சன்னியாசத்தை கொடுக்கக்கூடியவர், துறவரம் மூடக்கூடியது, பரதேசம். பரதேசின்னு நான் எல்லா தேசங்களும் சுற்றுறதுக்கு பேர் தான் பரதேசின்னு பேர். அது திட்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். சாதுக்கள் இவங்களுக்கெல்லாம் பரதேசின்னு பேர், அவங்களுக்கு தான் பேர். அப்போது அந்த மாதிரி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், துறவரத்தை பற்றி சொல்லக்கூடியவர், இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தவம், ஜபம், யோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இன்னொரு முக்கியமான விஷயம், கேது பகவான் சரியில்லைனால் சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்கு அவர் தான் அதிபதி. நீதிமன்றம் அப்படின்னு ஒருத்தர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் மாற்றான் அப்படின்னால் கண்டிப்பாக அவனுக்கு கேது சரியில்லைங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி துறையில் அவன் அவஸ்தைப்படணும். லக்னத்தில் கேது இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஆன்மீக துறையில் சாதிக்கலாம். சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, விளையாட்டு, சினிமா, பிரஸ், பத்திரிகை, மீடியா இந்த மாதிரி துறைகளில் சாதிக்கலாம். திருமண வாழ்க்கையில் அது ராகு கேது தோஷம் அப்படிங்கிறதுல வந்துடும். ஏன்னா லக்னத்தில் வந்துச்சுன்னா ஏழாம் இடத்துல ராகு வரும். அப்போ அது சர்ப்ப தோஷம் அப்படின்னு ஆயிரும், ராகு கேது தோஷம், அதுக்கு தடை ஏற்படும். ஆனால் அவனுடைய ப்ரொஃபஷனல் தொழில் உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை சார்ந்துதான் இருக்கும்.
அதே மாதிரி ராகு லக்னத்தில் இருந்தாலும் கெட்ட பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அவன் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் வெளிநாடு அந்நிய தேசம் போயே தீரணுங்கிறதும் பாக்கியம். யோகத்தை கொடுப்பார். கடல் தாண்டக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியது ராகு பகவான். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ராகுவும் கேதுவும் வருகின்ற இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்தும் சிம்ம ராசிக்கும் போறார். அப்படி அவங்க பயிற்சியாகும் பொழுது நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு அது என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம விரிவாக தெளிவாக இப்போ பார்க்க போகிறோம். அன்பார்ந்த எங்களுடைய அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு கிரகம் நல்லது பண்ணும், ஒன்று கெட்டது தான் பண்ணும். பன்னெண்டு ராசிக்குமே, மேஷ ராசிக்கு மட்டும் கிடையாது. ராகு நல்லது பண்ணால் கேது கெடுதல் பண்ணுவார். ஏதோ ஒரு சில ராசிக்கு ரெண்டு நல்லது பண்ணலாம். இந்த பன்னெண்டில் ஒன்றுக்கோ ரெண்டுக்கோ ரெண்டுமே சூப்பராக வரும். அது போக இதனுடைய குரு பார்வை, அந்த கேது இவங்களுக்கு உண்டான மூணு ஆறு பதினொன்றுங்கிறது இவங்களுடைய பார்வையும் உண்டு ராகு கேதுகளுக்கு. அதெல்லாம் படும் பொழுது ஸ்தான பலன் அப்படிங்கிறது ஒரு விஷயம். நல்ல கிரகங்களுடைய பார்வை படும் பொழுது அந்த கிரகங்களுடைய தோஷங்களும் விலகும். அதை பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக இதில் இப்போ பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதுதான் உங்களுடைய மேஷராசி இந்த கட்டம் அப்படிங்கிறது. ராகு பகவான் இவ்வளவு நாள் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருந்தார். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். விரயம்ங்கிறது லெஸ் பிளேஸ், நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். இப்போ ராகு பகவான் யோகக்காரகன்னு சொன்னேன். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்களை எல்லாம் ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து தடுத்து கொண்டிருந்தார். இப்போ அதாவது இழப்புக்கள், சேர்த்து வச்ச சொத்துக்களை இழக்கிறது, தன நஷ்டம், பொருளாதார இழப்பு, அதை விட பார்த்தோம்னா தேவையில்லாத பழிபாவங்களுக்கு ஆளாகிறது, கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், கேவலம், இந்த மாதிரி கெட்ட சகவாசம், யாரோ பண்ண தப்புக்கு நாமளும் கூட போய் நிற்க வேண்டிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரிலாம் ஒரு சிறை தண்டனை, மரண பயம், கெட்ட சகவாசம், நரம்பு கோளாறுகள், இப்படியெல்லாம் பலவிதமான அவமானமான ஒரு காரியங்களை நிகழ்த்தி கொண்டிருந்தார் ராகு பகவான். இப்பொழுது அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பயிற்சியாகி இங்கிருந்து இந்த இடத்துக்கு வரார். பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வரார். வரும்பொழுது என்ன நன்மைகளை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பலவிதமான நூல்களும் சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அதாவது நன்மை அதிகரிக்கும். பதினோராம் இடத்துக்கு ராகு வரும் பொழுது நன்மை சற்று கூடுதலாக கிடைக்கும். ஜீவ ஜந்து லாபம். ஜீவ ஜந்துன்னு என்ன? உயிரோடு இருக்கக்கூடிய பசு, மாடு, கன்று, விவசாயிகள், இவங்களுக்கெல்லாம் கால்நடை பராமரிப்பவர்களுக்கெல்லாம் மிக மிக சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறத இந்த இடத்துல ராகு பதினோராம் இடத்துல கொடுக்கிறார். அயல்நாட்டு பயணம் கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாடு போக்குற அமைப்புகள் அப்படிங்கிறதும் ஏற்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் கண் நோய் இருந்திருக்குமா, பன்னெண்டில் ராகு இந்த இடத்துல இருந்திருக்கும் போது கண் சம்பந்தமான நோய் வந்திருக்கும். அது பதினோராம் இடத்துக்கு வரும்பொழுது அது நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பலவிதமான அலைச்சல்களிலிருந்து வெளியில் வரலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, திருமணம் ஏற்படும், திருமண தடை விலகும். குடும்பத்தில் நமக்கு மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்குமே சொந்த பந்தங்களுக்குமே திருமண பாக்கியம், வீட்டில் ஒரு அறுபதாம் கல்யாணம் நடத்தலாம், எண்பதாவது கல்யாணம் நடத்தலாம், காது குத்து நடத்தலாம், விருது புண்ணியாக நடத்தலாம், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத இந்த ராகு பதினோராம் இடத்துக்கு வரும்பொழுது ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பணிச்சுமை குறையும். இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா பணிச்சுமை எவ்வளோ தான் பாடுபட்டு கஷ்ட நஷ்டம் விடிய விடிய உழைச்சாலும் கடைசியில் பலன் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லாமல் இருந்திருந்தது. இப்போ பார்த்தாலும் அந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துகிறார் ராகு பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பாக ராகு பதினோராம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன நடக்கும், இதுதான் நடக்கும்னு சொல்லப்போனால் அவருடைய துறையை எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக இந்த வருமான வரித்துறை, பத்திரப்பதிவு பதிவுத்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், அதே மாதிரி ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், லாட்ஜ், தங்கும் விடுதிகள், இந்த மாதிரி ஸ்தானங்களுக்கு அதிபதி ராகு பகவான். அதெல்லாம் வைத்திருப்பவர்களுக்கு அபரிமிதமான யோகம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள், அது போக வெளிநாடு போகக்கூடியவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணக்கூடியவர்கள், ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் ராகு பகவான் அப்படிங்கிறவர் நன்மையை தர்றார். அதனால் இந்த ராகு பயிற்சி அப்படிங்கிறது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நன்மை. அதே சமயம் கேது பகவான் அப்படின்னு எடுத்துனோம்னால், நம்ம ராசிக்கு எடுத்துனோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்துக்கு வரார். ஐந்தாம் ஐந்தாவது ஸ்தானத்திற்கு ஐந்தாம் பாவத்திற்கு வரும்பொழுது என்ன பலனை கேது கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக சொத்து நிலம் சம்பந்தமான வழக்கு ஏற்படும். ஏன்னா அஞ்சாம் இடம்ங்கிறது தான் பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். பூர்வீக சொத்துக்கள், வாரிசுகள், தாயார் தகப்பனார், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் இடம். இங்கே நம்ம ராசியில் எண்ணி பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல கேது இங்கிருந்து இங்கே போகிறார். கேது இப்போ பயிற்சி ஆகுது அப்படிங்கிறது மேஷராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். வரும்பொழுது வழக்கு, சொத்து சம்பந்தமான வழக்குகள், நிலபலன்கள் சம்பந்தமான வழக்குகள், அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்குறாரு. செய் தொழிலில் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. நான் தான் சொன்னேன், இவர் நல்லது பண்ணால் அவர் அங்கே கெட்டது பண்ணுவார். செய் தொழிலில் தீமை அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறாரு. தெரியாத நபர்கள், சம்பந்தமே இல்லாத நபர்களால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகும். யாருன்னே தெரியாது, எங்கேயோ யாரோ ஏதோ எப்படியும் நம்ம பேர் அங்கே அடிபட்டிருக்கோம், அவன் மூலமாக நம்ம பிரச்சனைகள் வரும். ஒரு ஃபோன் கால் வரும், அட்டன் பண்ணியிருப்போம், அதனால் மாட்டிப்போம். அந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். அதெல்லாம் இந்த மாதிரி ஸ்தானங்களில் இந்த கிரகங்கள் சஞ்சரிக்கும் பொழுது தான் நடக்குது. புதிய நட்பால் ஆதாயங்கள் கிடைக்காது. புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப் வருமா, அதனால் அதான் சொல்கிறேன், ஏமாந்து போயிடுவோம். அதனால் புதிய நட்புகளை எங்கே நம்ம கழட்டி விடணுமோ அதை கரெக்டாக அந்த இடத்துல டிஸ்கனெக்ட் கனெக்ட் பண்ணிடணும். இல்லாட்டி தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா ஞானகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரெண்டே பேர் தான் நவகிரகத்தில், குருவும் கேதுவும் மட்டும்தான். இப்போ கேது நட்பு கிரகமாக குருவுக்கு இருக்கிறதுனால இவரை இவர் பார்த்து பேசிப்பாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்னா பார்த்து என்னதான் இருந்தாலும் பார்க்காம இருக்க மாட்டாங்க. பார்த்து பேசும் பொழுது அந்த குருவனுடைய சாராம்சம் அப்படிங்கிறது அங்கே படும். படும் பொழுது அந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய இந்த தோஷம் அப்படிங்கிறது விலகும், நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி இப்போ நான் குரு குருவனுடைய பார்வை ராகுக்கு பொதுவாகவே மேஷராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் தான் ராகு இருக்கார் இப்போ வர்றதே. அதுவும் போக குருவனுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையே அங்கே படுது.
அப்போ அபரிமிதமான யோகங்கள் நடைபெறும். இவ்வளோதான் நன்மை அப்படிங்கிறதே சொல்ல முடியாது. என்னென்ன எதிர்பார்க்குறோமோ, திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், கடன் தொல்லைகள் விலகும், வெளிநாட்டு பயணங்கள் தித்திக்கும், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். அந்த மாதிரி சில பேர் நோய் நொடியினால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ரொம்ப நாளாக நீண்ட நாள் மருத்துவ செலவுகள்லாம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இன்னொரு விஷயம், இந்த ராகு தான் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கெல்லாம் அதிபதி. அதாவது மருந்தில்லாத நோய், பேர் சொல்ல விரும்பலை, மருந்தில்லாத நோய்கள், கட்டிகள், சொறி சரங்கு, இந்த மாதிரி இந்த கட்டின்னு எடுத்துனீங்கன்னா உங்களுக்கு புரியும், அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ராகு தான் அதிபதி. அது சரியில்லாதனால தான் அந்த நோய் வரும். அப்போ அந்த மாதிரி நோய் இருக்கிறவங்க கூட மேஷராசியில் இருந்தால் பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் குரு பார்வை ஒன்பதாம் பார்வை படுவதனாலையும் முழுக்க அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். அந்த நோய் முழுக்க குணமாகறதுக்கு தற்சமயம் இந்த ஒன்றரை வருஷத்தில் ஒரு வருஷம் மிகச்சிறப்பாக ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி, இந்த ஒரு வருஷம் குரு பார்வை அது மேலே படும் பொழுது கண்டிப்பாக அந்த நோய்கள் நிவர்த்தியாகி சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். பொதுவாக மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக தான் அமையுது. நூற்றுக்கு ஒரு எண்பது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ராகு மிகச் சிறப்பான ஒரு நன்மையை கொடுக்குறாரு. பட் அதே சமயம் கேது பகவான் அப்படிங்கிறவர் இந்த மாதிரி தாயார் தகப்பனார் வகையில் பிரச்சனை, பூர்வீக சொத்துக்கள், நிலப்புலன்கள் வகையில் பிரச்சனை, குழந்தைகளில் பிரச்சனை இருக்கிறதுனால எச்சரிக்கையாக கவனமாக இருந்துதான் ஆகணும். அதனால் மேஷராசிக்காரர்கள் கேதுவை முன்னிறுத்தி அவர் வந்து நமக்கு நன்மை தரலை அப்படிங்கிறத ஞாபகத்தில் கொண்டு வந்து ராகு நல்லது பண்ணுறார், கேது வந்து நமக்கு நன்மை தரலை, இந்தந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் இது வந்து பொதுவான பலன்கள் தான், கோச்சார பலன்கள்னு சொல்கிறோம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் உங்கள் ராகு கேது ரெண்டுமே சிறப்பான நிலைமையில, கேது அருமையான இடத்துல இருந்தால் இதில் தரக்கூடிய தீய பலன்கள்லேருந்து நீங்கள் தாராளமாக வெளியில் வந்துடலாம். அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு சொந்த ஜாதகத்தையும் ஒரு முறை ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரெண்டு பயிற்சியுமே உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நன்மையை தரும் என்று கூறி மேஷராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பயிற்சி மிக சிறப்பாக இருக்கும் என்று ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி.